அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே, எல்லை இல்லாது சில எண்ணம் எங்கெங்கோ பறக்குது, தொல்லை தராமல் பல வண்ணம் தன்மானத்தால் சிறக்குது. வெல்வோம் என கோதாவில் இறங்கி வெற்றியை ஏற்று நின்றார், கல்லை போல போதையில் உறங்கி கடமையில் தோற்று சென்றார். வெல்வோம் என கோதாவில் இறங்கி வெற்றியை ஏற்று நின்றார், கல்லை போல போதையில் உறங்கி கடமையில் தோற்று சென்றார். சொல்லும் செயலும் புண்படுத்தாது சாதனையாளருக்கு நன்மையை, பொல்லாதோர்களை உடன் சேர்க்காது போர்க்கால திண்மையை. எல்லாம் வல்லது இறையின் ஆசி, எங்கும் உண்மையை வேண்டு, வல்லமை மிகுந்த மனிதரை நேசி, வெற்றிக்கு ஆண்மையை தூண்டு. எல்லாம் வல்லது இறையின் ஆசி, எங்கும் உண்மையை வேண்டு, வல்லமை மிகுந்த மனிதரை நேசி, வெற்றிக்கு ஆண்மையை தூண்டு. பகுத்தறிவாளர் சொல் செயலால் பஞ்சபேதம் ஓடும், தகுதியை எண்ணி பார்ப்போரால் தன்னலவாதம் கூடும். பகுத்தறிவாளர் சொல் செயலால் பஞ்சபேதம் ஓடும், தகுதியை எண்ணி பார்ப்போரால் தன்னலவாதம் கூடும். வகுத்து கழித்து வாழ்வோர்கள் வெற்றியின் உச்சம் கண்டு, தகுந்த முறையில் வளர்வோர்கள் தொழிலில் மச்சம் உண்டு. வகுத்து கழித்து வாழ்வோர்கள் வெற்றியில் உச்சம் கண்டு, தகுந்த முறையில் வளர்வோர்கள் தொழிலில் மச்சம் உண்டு. வெட்ட வெளியில் மரம் நட்டால் வளத்துக்கு மழை கொட்டும், நட்ட செடிக்கு உரம் இட்டால் நல்ல விளைச்சல் கிட்டும். சட்ட சிக்கல் இல்லா வண்ணம் சொத்து பணம் சேர்த்து, பட்டிமன்றம் நல்ல எண்ணம் பன்முக குணம் ஈர்த்து. சட்ட சிக்கல் இல்லா வண்ணம் சொத்து பணம் சேர்த்து, பட்டிமன்றம் நல்ல எண்ணம் பன்முக குணம் ஈர்த்து. அழைப்புக்கு மதிப்பு கொடுத்து அன்பு பொங்க சோலையை, இளைஞரின் கொதிப்பை தடுத்து இறைமை தங்க வேலையை. வளையல் கரம் வாழ்வில் ஜொலிக்க வரதட்சணையே வேற்றுமை, உழைப்பின் தரம் வெளியில் ஒலிக்க உருவாகுமே ஒற்றுமை. வளையல் கரம் வாழ்வில் ஜொலிக்க வரதட்சணையே வேற்றுமை, உழைப்பின் தரம் வெளியில் ஒலிக்க உருவாகுமே ஒற்றுமை. பல்லை பிடுங்கி பாடச் சொன்னால் பாட்டு பாட முடியுமா? சொல்லில் நடுங்கி ஓடச் செய்தால் சொந்தம் கூட படியுமா? நெல்லை ஆக்கும் உழவருக்கு நெஞ்சில் வீரியம் விரியும், எல்லையை காக்கும் வீரர்களுக்கு எல்லா விவரமும் புரியும். நெல்லை ஆக்கும் உழவர்களுக்கு நெஞ்சில் வீரியம் காப்பு, எல்லையை காக்கும் வீரர்களுக்கு எல்லா விவரமும் கோப்பு. நன்றி, வணக்கம்.